நம்மளுடைய விவசாயத்தில் வருடத்துக்கு 1 கோடி ஈட்டுவது இலக்கு.
சரிங்க. சரிங்க.
அது விவசாய நிலத்தில் வறண்ட பூமியில்,
சரிங்க. சரிங்க.
போதிய நீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய வறண்ட பூமியில் வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் மானாவாரி நிலத்தில் சம்பாதிக்கிறது சாத்தியமே.
இது எப்படி சாத்தியம்ங்க? இந்த சாத்தியம் இருந்தால் எல்லாருமே வந்து இதில் பூந்துருவாங்களே.
எல்லா விவசாயிகளுக்கும் சரியான வழிகாட்டி இல்லை, அதுக்கு மேலே பயம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் யாரும் இதை பற்றி சிந்திக்காமல் இருக்காங்க.
என்ன விஷயம்ங்க? அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். எப்படி சம்பாதிக்கலாம்?
அதாவது நம்ம தமிழ்நாடு அரசனுடைய திட்டம் பட்டா நிலத்தில் சந்தன மரம் வளர்ப்பு 2008 ரிலீஸ் பண்ணுறாங்க.
சரிங்க. சரிங்க.
எல்லாருமே சந்தன மரம் வளர்த்தலாம் அப்படின்னு 2008 ரிலீஸ் பண்ணுறாங்க.
சரிங்க. சரிங்க.
இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1% விவசாயிகள் கூட அதை பயன்படுத்தலை.
சரிங்க.
அது pana payir, அது அதனுடைய விலை, அதனுடைய உலகளாவிய மார்க்கெட் பயன்பாடு, இதை பற்றிய விஷயங்கள் தெரியல, பாதுகாப்புனுடைய நடைமுறைகள் தெரியல. இதனால தான் அதை பயன்படுத்தாமல் இருக்காங்க. நம்ம அதை முழுமையாக பயன்படுத்துகிறோம். சட்டப்படியான சந்தன வளர்ப்பு முறை, வளர்ப்பு நம்மளது, அறுப்பதும் விற்பதும் அரசு.